Hello viewers, welcome to Ammachi channel. இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறேன்னா இட்லி பொடி தயாரிக்க போகிறேங்க. அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு வாங்க பார்க்கலாம். துவரம் பருப்பு இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். உளுந்து இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். காஞ்ச மிளகா இருபது மிளகா எடுத்திருக்கேங்க. அது ரெண்டு ரெண்டாக நம்ம கட் பண்ணி போட்டு வறுக்கணுங்க. கருவேப்பிலை கொஞ்சம், கல் உப்பு கொஞ்சம், பெருங்காயத்தூள். இதாங்க இதுக்கு தேவையான பொருள். இதை நம்ம ஒன்று ஒன்றா வறுத்துக்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ வீவர்ஸ், வாங்க நம்ம இதெல்லாம் வறுத்துக்கலாம். வாங்க அடுப்பை அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம உளுந்து போட்டுக்கலாங்க. எண்ணெயெல்லாம் ஊற்ற வேண்டாம், சும்மா வறுத்தா போதும். ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்குனா போதுங்க. அஞ்சு நிமிஷம் வதக்குனா அது போதும். இப்போ நம்ம துவரம் பருப்பு போட்டுக்கலாங்க. இதுவும் உளுந்தம் பருப்பு மாதிரி தாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்குனா போதுங்க. ரொம்ப வதக்க வேண்டாம், ரொம்ப கருக வேண்டாம். பொன்னிறமாக வறுத்தா போதும். இப்போ மிளகாயை வதக்கிறதுக்கு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டால் போதுங்க. இப்போ நம்ம மிளகாயை போட்டுக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினா போதுங்க. ரொம்ப இருந்தால் ரொம்ப இருந்தால் கருகி போயிடும். கொஞ்சம் லேசாக மிதமான அது அடுப்பை அடுப்பு சிம்மில் வச்சுட்டு வதக்குங்க. இதோட இப்போ நம்ம கருவேப்பிலையும் போட்டுக்கலாங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. நல்லா வதங்கிடுச்சு, நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு பாருங்கள். இதை அப்படியே இறக்கிடுவோம். ஒரு சலசலன்னு சவுண்டு கேட்குது பாருங்கள். இந்த சலசலன்னு சவுண்டு கேட்டாலே நல்லா வறு வறுத்தாச்சுன்னு அர்த்தம்தான். இப்போ இறக்கிக்கலாம். இப்போ இந்த உப்பை நம்ம வதக்கு வதக்கிக்கலாங்க. ஏன்னா உப்பில் தண்ணி இருக்கும். உப்பை வறுத்து போட்டோம்னா நல்லா இருக்குங்க. நல்லா வறுத்து நல்லா ஆறிடுச்சுங்க. இதை நம்ம நான் பொடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேங்க. அதே மாதிரி கருவேப்பிலை, மிளகாய், உப்பு எல்லாத்தையும் நான் பொடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். வாங்க பொடி பண்ணிக்கலாம். வாங்க வீபர்ஸ், நம்ம பொடியை பாருங்கள் தயார் பண்ணிட்டோம். இட்லி பொடி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் நம்ம பெருங்காயத்தூள் போட்டுக்கலாங்க. கட்டி பெருங்காயமாக இருந்தால் ஆரம்பத்திலே போட்டிருக்கலாம். இது தூள் பெருங்காயம், லாஸ்ட்டாக தான் போடுறேன்.
கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம தயாரித்த இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க காமிக்கிறேன். இட்லி வச்சுக்கிறேங்க. இட்லி எப்படி இருக்கான்னு பார்க்காதீங்க, இது மில்லட் இட்லி, நல்லாயிருக்கும் இட்லி, சிறுதானிய இட்லி. எண்ணெய் ஊற்றிக்கலாம். இட்லி எடுத்து சூப்பராக இருக்குங்க இட்லி பொடி. இதே மாதிரி இந்த நான் சொன்ன அளவுலேயே நீங்கள் தயாரிச்சுக்குங்க, நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.